இந்த புது கல்வி ஆண்டில் உங்களுக்குள்ள இருக்க டேலண்ட்ஸை எல்லார்கிட்டையும் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா அப்போ நீங்கள் உடனே இந்த வருஷம் கலை திருவிழாக்கு தயாராக வேண்டிதான் நைன்த் அண்ட் டென்த்தில் இருக்க நீங்கள் ஓவியம் வரைஞ்சி பாட்டு பாடி இசைக்கருவி வாசித்து நடனம் நாடகம் பேச்சு எழுத்துன்னு இப்படி பல டேலண்ட்ஸ் கொண்ட ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் இருந்தால் இந்த வீடியோவில் சொல்றத கவனமாக கேளுங்க உங்களுக்காக மொத்தமாக ஒன்பது காம்படிஷன்ஸ் இருக்கு முதல்ல பெயிண்டிங் அண்ட் ஃபைன் ஆர்ட்ஸ் அதாவது நுண்கலைகள் இந்த பிரிவுக்கு கீழ இருக்க போட்டிகள் டிராயிங் பெயிண்டிங் ஹேண்ட் ரைட்டிங் களிமண்ல சுதை வடிவங்கள் செய்யறது பேப்பர் கிராப்ட் போட்டோகிராபி இந்த பிரிவு கீழ இருக்கு இரண்டாவதா பாட்டு இதை தனியாகவும் பண்ணலாம் குழுவாவும் பண்ணலாம் இந்த பிரிவுல தனிப்பாட்டு நாட்டுப்புற பாட்டு வில்லு பாட்டு கிளாசிக்கல் மியூசிக் எல்லாம் இதுல இருக்கு மூன்றாவது நான்காவது ஐந்தாவது போட்டிகள்ல இசை கருவிகள் இருக்கு தோல் கம்பி காற்று போன்ற இசைக்கருவிகளை வச்சு நாதஸ்வரம் பறை மிருதங்கம் வயலின் வீணைன்னு இருபத்தாறு வகையான இசை வாசிச்சு உங்க திறமையை வெளிப்படுத்த முடியும் ஆறாவதா ஆர்கெஸ்ட்ரா அதாவது இசை சங்கமம் ஏழாவதா நடனம் கும்மி நடனம் கிராமிய நடனம் கோலாட்டம் பொம்மலாட்டம்னு பதினாறு வகையான நடன போட்டிகள் இருக்கு இதை தனியாகவும் பண்ணலாம் குழுவாகவும் பண்ணலாம் ஐந்தாவதா நாடகம் சோலோ ஆக்டிங் காமெடி மிமிக்ரி டிராமா தெருக்கூத்து மைம் இதெல்லாம் இதில் இருக்கு இதை தனியாகவும் பண்ணலாம் குழுவாகவும் பண்ணலாம் இறுதியா மொழித்திறன் இந்த பிரிவுல கட்டுரை கவிதை விவாதம் பேச்சு போட்டிகள்லாம் இருக்கு இது எல்லாமே இங்கிலீஷ் அல்லது தமிழில் பண்ணலாம் அப்புறம் இது எல்லாமே தனி போட்டிகள் மட்டும்தான் அக்டோபர் மாசத்துல வர இருக்க கலை திருவிழா போட்டிகளுக்கு ஆர்வமாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இப்பவே போய் உங்கள் டீச்சர்ஸை நேரில் சந்திச்சு உங்கள் பேரை பதிவு பண்ணுங்க